சாமியே சரணம் ஐயப்பா. நாளை ஸ்ரீ ஐயப்பா குரூப்ஸ் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மண்டல பூஜை நொச்சிப்பாளையம் பிரிவில் நடைபெற உள்ளது. நாளை மாலை சரியாக 5:30 மணி அளவில் நமது ஐயப்பனுக்கு அலங்கார பூஜை நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து சின்ன சின்ன முருகையா புகழ் பாடிய திரு சதாசிவம் அவர்கள் பஜனை பாடல்கள் பாட உள்ளார். அனைத்து ஊர் பொதுமக்களும் அனைத்து பக்தர்மார்களும் திருப்பூரை சார்ந்த அனைத்து அன்பு சொந்தங்களும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணி அளவில் நமது ஐயப்பனுக்கு மிகப்பெரிய அலங்கார பூஜை நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து காலை 11 மணி அளவில் மாபெரும் அன்னதான விழா நடைபெற உள்ளது. அனைத்து ஊர் பொதுமக்களும் திருப்பூரை சார்ந்த அனைத்து பக்தர்மார்களும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். இடம் நொச்சிப்பாளையம் பிரிவு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சாமியே சரணம் ஐயப்பா.
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. பொன்னடியை பணிந்து நின்றோம் சரணம் பொன்னையப்பா, பொன்னடியை பணிந்து நின்றோம் சரணம் பொன்னையப்பா. கண்ண.